Welcome to Mayura Creations. இன்னைக்கு நாம நினைத்தாலே முக்தி தரும் தலத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அது எந்த தலம்னு உங்களுக்கு தெரியும், திருவண்ணாமலை தான் அந்த தலம். இந்த திருவண்ணாமலையில மக்கள் கிமு 1ஆம் நூற்றாண்டுக்கு முன்னரே நகரம் வடிவமைச்சு வாழ்ந்து வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது மதுரையை விட பழமையான நகரம்னு சிலரால கூறப்படுது. சுமார் 2500 ஆண்டுகளுக்கு முன் தொண்டைமான் இளந்திரையன் அப்படிங்கிற அரசரால திருவண்ணாமலை நகரம் ஆண்டப்பட்டது அப்படிங்கிறத பரிபாடல் மூலமா நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. சிவபெருமானோட பஞ்சபூத தலங்கள்ல இது அக்னி ஸ்தலமாகும். இந்த அக்னி ஸ்தலம் உருவான வரலாறு என்ன அப்படின்னா, பிரம்மாவும் திருமாலும் தங்களுக்குள்ள யார் பெரியவங்கன்னு ரொம்ப சண்டையிட்டுக்கிட்டாங்க. அப்போ அக்னி தூணா நின்னு அவருடைய அடியை தேடி யார் முதல்ல கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்க தான் ஜெயிச்சவங்க அப்படின்னு சொல்லி சிவபெருமான் சொன்னாரு. அதுக்கப்புறம் திருமால் வராக அவதாரம் எடுத்து பூமியை கொடைஞ்சிட்டு போனாரு. பிரம்மா சிவபெருமானோட முடியை தேடி அன்னவாகனத்துல பறந்து போனாரு. இவங்க ரெண்டு பேருனாலும் சிவபெருமானோட அடிமுடிய காண முடியல. இது இந்த தலத்தோட ஸ்தல புராணம். சைவ சமயத்துல நினைச்சாலே முக்தி தரக்கூடிய ஸ்தலம்ங்கிறது திருவண்ணாமலை தான். இங்க இருக்கிற இறைவன் பேரு அண்ணாமலையார், இறைவியோட பேரு உண்ணாமலை. ரமண மகரிஷி தவம் இருந்து அருள் பெற்ற தலம் இந்த தலம். அவ்வளவு சக்தி கொண்ட திருவண்ணாமலையில அமைஞ்சிருக்கிற மலைய கிரி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை சுத்தி வர்றதுனால பல்வேறு பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வீடு பேரும் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுலயும் பௌர்ணமி தினத்தன்று மேற்கொள்ளப்படும் கிரிவலத்துக்கு அத்தனை சிறப்பு உள்ளதுன்னு சொல்லி சொல்றாங்க. ஊழ்வினையை நீக்கும் தலம் திருவண்ணாமலைன்னு சொல்றாங்க. அண்ணாமலையார கிரிவலம் வந்து வணங்கினா ஊழ்வினை தீருங்கிறது ஐதீகம். அருணாச்சலத்தை வலம் வருகிறேன்னு சொன்னாலே பாவம் தீரும். வலம் வரணும்னு நினைச்சா மாத்திரத்திலேயே பிரம்மஹத்தி பாவம் நீங்கும். மது, மாது, சூது, கொலை, களவுங்கிற பாவங்கள் எல்லாமே கிரிவலம் வருவதால நீங்கும்னு சொல்றாங்க. அருணாச்சலத்தை வலம் வர வேண்டும் என்ற நினைப்போடு ஓரடி எடுத்து வைப்பவருக்கு யாகம் செய்த பலன் கிடைக்கும். அது மட்டும் அல்லாம இந்த பூமியே பிரதட்சணை செய்த பலனும் கிடைக்கும். 2 அடி ராஜயோக பலன் உண்டு. சர்வ தீர்த்தமாடிய பலனும் வந்து சேரும். 3ஆம் அடியில தான பலன், 4ஆம் அடியில அஷ்டாங்க யோக பலன், வளமாக வைத்த ஓரடிக்கு முழு பலன்களும் சித்திக்கும்னு சொல்றாங்க. 2 அடிக்கு லிங்க பிரதிஷ்டை பலன் வாய்க்கும்னு சொல்றாங்க. 3ஆம் அடிக்கு கோயில் கட்டிய பேரு கிடைக்கும்னு சொல்றாங்க. அருணாச்சலத்தை வளமா சிறிது தூரம் நடந்து வந்தாலே வெள்ளியங்கிரி வெகு சமீபத்தில் இருக்கும். மலையை சுற்றி நடந்து சிவந்த பாதங்களை கண்டால் நால்வித பாவங்களும் காணாதொழியும்னு சொல்றாங்க.
கிரிவலம் வருவோரோட காலடி தூசுப்பட்ட அந்த தூசு மனித தேகத்தோட பிறவி பிணியை நீக்கும் அப்படிங்கிறது கிரிவலத்தின் மகிமையை பற்றி பல்வேறு விதமா கூறுது அருணாச்சல புராணம் அப்படிங்கிற ஒரு இதிகாச நூல். இந்த திருவண்ணாமலை இருக்கிற மலை வந்து ஒரு இறந்து போன எரிமலைன்னு சொல்லி சொல்றாங்க. அறிவியல் படி பார்த்தாலும் அது ஒரு இறந்த எரிமலை. ஆன்மீகப்படி பார்த்தா அது வந்து ஒரு அக்னிஸ்தலம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சிவபெருமானோட பஞ்சபூத ஸ்தலங்கள்ல அக்னிஸ்தலம்னு சொல்லி இத சொல்றாங்க. அப்புறம் குழந்தை இல்லாத தம்பதிகள் வந்து கிரிவலம் வந்து இங்க வந்து கிரிவலம் வந்து வேண்டிக்கிட்டு குழந்தை கிடைச்சதுக்கு அப்புறமா கரும்புல தொட்டில் கட்டி குழந்தைய வந்து கிரிவலம் எடுத்துட்டு வந்து சாமி கிட்ட வழிபடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இங்க வந்து நிறைய சித்தர்கள் வாழ்றாங்க அப்படிங்கிறதும் ஒரு காலம் காலமா நம்பப்பட்டு வர ஒரு விஷயமா இருக்குது. இது போல பல கோயில்களை நம்ம இனிமே பார்ப்போம். இது போல பல பயனுள்ள வீடியோக்களை பார்க்கறதுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.